கோவளம் ஊராட்சியில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் புதிய மீன் உலர வைக்கும் கூடம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை சார்பில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் புதிய மீன் இறங்குதளம் மற்றும் மீன்களை உலர வைக்கும் புதிய கட்டிடங்களை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய கோவளம் ஊராட்சியில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மீன் உலர வைக்கும் புதிய கட்டிடம் மற்றும் வலை பின்னும் கட்டிடத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை தொடர்ந்து கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனார் தங்கம் சுந்தர் முன்னிலையில் திருப்போரூர் எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி, திருப்போரூர் சேர்மன் இதயவர்மன் ஆகியோர் குத்து விளக்கேற்றி கல்வெட்டை திறந்து வைத்து மீனவ மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து நிஜாம் புயலில் சிறப்பாக பணியாற்றிய மீனவ இளைஞர்களுக்கு மீன்வளத்துறை சார்பில் சான்றிதழ்களை எம்எல்ஏ பாலாஜி மற்றும் திருப்போரூர் சேர்மன் இதயவர்மன் ஆகியோர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர், மீன்வளத்துறை அதிகாரி சரவணகுமார், திருப்போரூர் தாசில்தார் பூங்கொடி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் சத்யா சேகர், வேளாண் ஆத்ம குழு தலைவர் சேகர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சுமார் 3 கோடி ரூபாய் முஸ்லிம் மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வருகை
மீனவ பெருங்குடி மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு பேர் உதவியாக இருந்தார்களோ, அதே போன்று இப்பொழுது பெய்திருக்கக்கூடிய இந்த மழையில், இந்த புயலில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு இந்த பகுதியிலே இருந்து சென்றிருக்கக்கூடிய மீனவ நண்பர்களை, தோழர்களை வாழ்த்துகின்ற விதமாக, அவர்களை பாராட்டுகின்ற விதமாக தமிழ்நாடு மீனவர் மற்றும் மீன்வளத்துறையின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் இப்பொழுது வழங்கப்படும்.
பஷீர் அகமது, பிரசாந்த் ராமகிருஷ்ணன், குணசேகரன், பஷீர் அகமது, அப்துல் ரஹ்மான், சுனி.
மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் சுந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வதுடன் மற்றும் இந்த மீனவ சமுதாயம் தங்களுக்கும் தங்கள்
நான் கன்னியாகுமரி மாவட்டம் கீழமணக்குடி என்னும் மீனவர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். எங்களது ஊருக்கு வலை பின்னும் கூடமும் மீன்
அண்ணா கொஞ்சம் பாருண்ணா. அண்ணா. மேடம்.
அதான் இப்படி நிற்க வைக்க சொன்னாங்களே சார். இங்க பாருங்க சார். இருங்க சார், இருங்க சார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சுமார் 3 கோடி ரூபாய் முஸ்லிம் மீனவர் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வருகை
மீனவ பெருங்குடி மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு பேர் உதவியாக இருந்தார்களோ அதே போன்று இப்பொழுது பெய்திருக்கக்கூடிய இந்த மழையில், இந்த புயலில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு இந்த பகுதியிலே இருந்து சென்றிருக்கக்கூடிய மீனவ நண்பர்களை, தோழர்களை வாழ்த்துகின்ற விதமாக, அவர்களை பாராட்டுகின்ற விதமாக தமிழ்நாடு மீனவர் மற்றும் மீன்வளத்துறையின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் இப்பொழுது வழங்கப்படும்.
பஷீர் அகமது, பிரசாந்த் ராமகிருஷ்ணன், குணசேகரன், பஷீர் அகமது, அப்துல் ரஹ்மான், சுனி.
மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் சுந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.